தமிழக வெற்றிக் கழக தலைவரான நடிகர் விஜய் இன்று சென்னையில் உள்ள அவரது அலுவலகத்தில் கட்சியின் கொடி வெளியிட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு விஜய் வந்த TN 37 DR 1111 என்ற எண் கொண்ட டொயோட்டோ கிறிஸ்டா வாகனம் கோவை தெற்கு வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட எண் கொண்ட வாகனமாகும். கடந்த 19/5/2022 ஆண்டு கோவை தெற்கு RTO அலுவலகத்தில் இந்த இனோவா கிறிஸ்டா வாகனம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் இயக்கப்பட்டு வந்த இந்த வாகனம் பல்வேறு சாலை போக்குவரத்து விதிமுறை மீறல்களில் பிடிபட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இதுவரை 4700 ரூபாய் போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்துள்ளனர். இதில் கடைசியாக விதிக்கப்பட்ட 200 ரூபாய் அபராதம் மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. மீதம் இருக்கக்கூடிய 4500 ரூபாய் இன்னும் அபராதம் செலுத்தப்படவில்லை. அனைத்து வாகனங்களுக்கும் மாசு கட்டுப்பாட்டு தரச் சான்றிதழ் வாங்கியிருக்க வேண்டியது அவசியம். ஆனால் இந்த வாகனத்தில் கடந்த 18/5/2023 அன்றுடன் மாசு கட்டுப்பாட்டு தரச் சான்றிதழ் தேதி காலாவதி ஆகியுள்ளது. இந்த வாகனத்தில்தான் இன்று நடந்த கொடி அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் வந்து பங்கேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.